மண்டி போட்டு நிற்பாளா, சேல முந்தானிய ஏந்துவாளா, பகவா முக்கனே நினைப்பாளா. சேல முந்த நினைப்பாளா, ஐயா முந்தானியை ஏந்தி கொண்டு பகவா முக்கனே நினைக்கும் போது பார்வதிக்கு தெரியாமல் தூண்டாத மணி விளக்கை அந்த பகவானும் தூண்டுவாரா?
ஆமோ அமையா
அசையாத மணி விளக்கை ஆண்டவனும் அசைத்தாரே. அதுல முதல் போரி வர குதையா மூவுலகம் நடு நடுங்கு. இரண்டாம் பொறி வர குதையா பார்வதி முந்தானில விழுகுதையா. அதில முத்து போல மூன்று சுடர் முந்தானில விழுகுதையா. பவள பொரியதுதான் விழுந்த போது ஏ கூட்டி தானே பிடித்தாளே, கூட்டிதான் பிடித்தாளே. அந்த கொம்பனையாள் பார்வதியாளே ஏ பிடித்தாளே கொம்பனையாள் பார்வதியாள். பார்வதி அனைத்து தானே பிடித்தாளே. ஆதி கைலாசத்திலே கொண்டு வந்து பிள்ளையை பார்க்கிற போது முத்து போல மூன்று சுடர் வளர்ந்தது. கூட்டி பிடித்தா ஆதி சக்தி உமையாள் பார்வதி.
ஆமா ஆமையா ஆமையா
கையிலே கொண்டு வந்து பார்க்கிற போது இந்த குழந்தை எப்படி இருக்குதானா?
ஆமோ எப்படி எப்படி
கூட்டித்தானே பிடித்த பிள்ளை
விடுலையா
குழவிக்கெல்லாம் உருண்டு இருக்கு. அனைத்து பிடித்த பிள்ளை அது அம்மிக்கெல்லாம் உருண்டு இருக்கு. காலும் இல்லை கையும் இல்லை மூக்கும் இல்லை முடியும் இல்லை, ஏ கண்மூக்கு செவி இல்ல. அது கூட்டித்தான் பிடித்த பிள்ளை குழவிக்கெல்லாம் உருண்டு இருக்கு. அனைத்து தான் பிடித்த பிள்ளை அது அம்மிக்கெல்லாம் உருண்டு இருக்கு. அது அம்மிக்கெல்லாம் உருண்டு இதை பார்த்தாலே பார்வதியோ பகவானிடம் கொண்டு வந்து, ஆண்டவனே பகவானே, நான் பிள்ளை வரம் கேட்டதற்கு இந்த பியாமுண்டத்தை கொடுக்கலாமா? ஏ மதலை வரம் கேட்டதற்கு மாமுண்டத்தை கொடுக்கலாம்.
முதல வரம் கேட்டதற்கு இந்த மலமுண்டத்தை தரலாமா? ஆ, குழந்தை வரம் கேட்டதற்கு குழவிக்கல்ல தரலாமா?
காலும் இல்லை கை ஆமா
ஆண்டவனின் இடம் மதியில ஆதி சக்தி கேப்பாளா?
இல்லை ஆளா
பிரம்மதேவரை வரவழைத்து பிரம்மதேவரை வரவழைத்து அவ உருவத்தை படைப்பாரா?
ஏ அழைத்து
அந்த பிரம்மதேவரானவரோ உருவத்தையும் தான் படைத்தார்.
படைத்தாய
ஆண்டவன் தான் சிவபெருமா உயிரையும் கொடுத்த போது கைலாச வாசலில கைலாச வாசலில அது உள சத்தம் போடுதையோ.
அம்மாயே ஓது ஏலே ஏலே ஐயா
சுவாமி மணி விளக்கில் பிறந்ததாலே ஏ மாயாண்டி ஒரு பெயர்வா, ஏ சுடர் ஒளியில் பிறந்ததாலே
ஓடியா ஓடியா இறந்ததாலே
உனக்கு சுடலை ஈசன் ஒரு பெயர்வா, ஏ முண்டமாக உருண்டதாலே
ஒரு பெயராலே ஆலே
ஏ சத்ரபதி முண்ட சுவாமி
ஆமே
ஏ முப்பேயரோ தான் கொடுத்தார். ஏ முக்க நந்த சிவபெருமா ஐயா பேரதையும் கொடுத்த போதே இந்த மாயாண்டி மறி கொழுந்து ஏ மல்லியப்ப வாசகமே ஏ பேச்சு பெற்ற திருமகனே ஏ பேயாண்டி மாயாண்டி ஏ மாயாண்டி அவர் ஆதாடி போடு.
ஏ போடுவாரே ஏ மாயாண்டி ஏ
ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து ஏ மல்லியப்போ வாசகமே ஏ சுடர்வழியில் பிறந்த பிள்ளை ஏ ஐயாவான சுடல தெய்வா நீ முண்டமாக உருண்டதாலே உனக்கு சத்ரவேதி முண்டன் என்ற ஏ முப்பையரும் தான் கொடுத்தா அந்த முக்க நந்த சிவபெருமா ஏ மாயாண்டி மறிக்கொழுந்தே உனக்கு சல்லடமாங்குள்ளாவா ஏ தாமரக்க மணி அழகா ஏ கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி ஏ கருத்த பாண்டி செஞ்சொடல ஏ கடவுள் மகை மாயாண்டி ஏ கைலாசம் பிறந்த மகே ஏ பெற்றாளே பார்வதியா பேர் கொடுத்தார் பரமசிவா ஏ கைலாச வாசலில கடவுள் மகை மாயாண்டி ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு எருக்கலம்பு சல்லடமா ஏ மாறி வைக்கும் கால்களுக்கு உனக்கு மாதுளம்பு சல்லடமா அப்படியே தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு துத்தி பூ சல்லடமா ஏன் அடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு அதளி பூ சல்லடமா உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏன் எருக்கலம்பு சல்லடமா ஏன் காயாண்டி சொல்ல தெய்வா உனக்கு அஞ்சு மணி வல்லையம்மா என் அறையில் ஒரு சல்லடமா அப்ப நான் ஏழு மணி வல்லையம்மா உனக்கு இடுப்பில் ஒரு சல்லடமா ஏ சல்லடமா குல்லாவா ஏ தாமரக்க மணி அழகா என் வீச்சருவா ஒரு கையில உனக்கு வல்லையாம மறுகையில ஏன் முண்டந்தாடி ஒரு கையில ஏன் கச்சை நல்ல வரிஞ்சு கட்டி ஏன் கருத்த பாண்டி செஞ்சொடல உனக்கு நேரம் நல்ல நேரம் ஐயா ஏன் விளையாடு இது சமையா உனக்கு சாம நடு சாமம் போல அப்பான சரி சாம வேலையில ஏன் நச்ச நஞ்சருக்கும் என் நடு சாம வேலையில உனக்கு மையான களமதியில ஏன் மாண்ட பீனம் வேகுதப்பா ஏன் இடுகாடு களமதியில உனக்கு இருந்த பீனம் வேகுதப்பா அந்த சுடுகாடு களமதியில உனக்கு சுட்ட பீனம் வேகுதப்பா ஏ பேச்சு மக மாயாண்டி ஏ பேரு பெற்ற சொல்ல தெய்வம் அந்த மையான களமதியில அந்த மங்கையான பேச்சியம்மா அவ மஞ்சனைய பூசுதாளே அவ செவ்வரளி மாலை போட்டு அவ செந்தூருக்க பொட்டு வைத்து ஏ எம்மகனே மாயாண்டி நீ மையான ஓடி வாடா.
ஓடியா ஓடியா
ஏ பேரு பெற்ற பேச்சு அம்மா, அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அம்மா காட்டுவன பேச்சு அம்மா, ஏ பேராண்ட பேச்சு அம்மா, அவ மாயாண்டி சுடலையேத்தான். ஏ மங்கையான பேச்சு அம்மா, அவ குலவ போட்டு அழைப்பாள, அவ குலவ சத்தம் காதில் கேட்டு இந்த மாயாண்டி மறிக்கொழுந்து அவ தொட்டில படுத்திருக்கும். ஏ குழந்தையாக இருந்தமாக ஏ பானை போல வளருதாரே. ஏ குழந்தையாக இருந்தமாக அவன் கொடிமரமா வளருறாரே. ஏ பாலகனாய் இருந்தமாக ஏ பணமரமா வளருறாரே. ஏ கட்டழகி பேச்சு அம்மா அவ கைலாசம் ஓடி வார. ஏ எம்மகனே மாயாண்டி, ஏ சிவல பேரி மாயாண்டி, ஏ ஐகாட்டு மகாராஜா, ஏ உய்காட்டு மாயாண்டி, ஏ கல்லிடைக்குறிச்சி மாயாண்டி, ஏ நேர நல்ல நேரம் ஐயா உனக்கு விளையாடும் இது சமயம். ஏ கைலாசம் தனை கடந்து ஏ கண்மணிய ஓடி வாட இந்த மாயாண்டி மறிக்கொழுந்து ஏ ஆதாளி போடுறாரே. அவர் ஆதாளி போடும் போதே அந்த மையான களமதியில ஏ மாண்டாரோட பிணங்கள் எல்லாம் இந்த மாயாண்டி சுடலைக்கு தான் ஏ மல்லியப்பா மணக்குதையா. ஏ செத்தாரு பணங்கள் எல்லாம் உனக்கு செவ்வாத மணக்குதையா. அப்பனே இறந்தாரு பணங்கள் எல்லாம் உனக்கு இருவாச்சா மணக்குதப்பா. என் ஆனை குட்டி ஐயர் மக என் அழகு பண்ணு பாப்பாத்தி அவ சன்னலட்டி பார்த்தமாக இந்த மாயாண்டிய பார்த்தாளே அவ மாண்டு நல்ல மடிந்தாளே.
பாப்பாச்சி
ஏ மரணலோக சேர்ந்தாளே அவ தலை பிள்ளை சூழியவ அவ ஒத்தைக்கு ஒரு மகள அவ தாய் வீடு வந்த மக இந்த கருத்த பண்டிய பார்த்தாளே அவ கைலாசம் சேர்ந்தாளே. இந்த சுடலை ஏத்தம் பார்த்தாளே அவ செத்து நல்ல மடிந்தாளே.
ஓடியா ஓடியா உள்ள வா.
அந்த ஆனை கொட்டி ஐயர் மகள அவளை கழுவி நல்ல குளிப்பாட்டி ஏ கட்டணத்தில் தூக்கி வைத்து அந்த மையான கரைக்கதியில ஏ பாப்பாத்திய கொண்டு வந்தா ஏ கல்லடிக்கு கட்டடிக்கு ஏ கட்டைக்கு மேல எல்லாம் ஏ வைக்கோல தன் பரப்பி ஏ வைக்கோலுக்கு மேல எல்லாம் ஏ பாப்பாத்திய தூக்கி வைத்து ஏ பாப்பாத்திக்கு மேல எல்லாம் ஏ ஈர மண்ண மேல் சொரிந்து அவ ஒன்பது துருத்தி போட்டு ஏ ஒன்பது தமறு போட்டு அந்த கால நல்ல தூதுவானா ஏ குண்டையில தீ பிடித்து உனக்கு குழந்தை விட்டு எரியுதையா. என் மண்டையில தீ பிடித்து என் மான மட்டும் புகையுது ஐயா. இந்த சாமியான சுடலைக்கு தான் உனக்கு சந்தன கட்டையில என் சவமிருந்து வேகுதப்பா. என் பூவரசம் கட்டையில உனக்கு புது பிணம் வேகுதப்பா. என் எரிக்கலங்கட்டையில உனக்கு இருந்து பிணம் வேகுதப்பா. ஏ எம்மகனே மாயாண்டி ஏ மையான ஓடி வாடா என் மங்கையான பேச்சி அம்மா என் மாயாண்டிய அழைத்து கொண்டு அப்பனே வேலை நல்ல வேலை ஐயா. ஏ எம்மகனே மாயாண்டி உனக்கு மையான களமதியில ஏ மாண்ட பீன வேகுதப்பா. ஏ மங்கையான பேச்சி அம்மா என் மாயாண்டிய அழைக்காளே இந்த மாயாண்டி மறிகொழுந்த யானை பந்தம் ஒரு கையில யாதாளி போடுதாரே. என் ஒத்த பந்தம் கையில எடுத்து என் உல சத்தம் போடுதாரே. என் வீச்சரேவ ஒரு கையில என் வல்லையம மறுகையில
மறுகையிலே
உனக்கு ஏழு மணி வல்லையமா
வல்லையமாய
என் இடுப்பில் ஒரு சல்லடமா
செல்லமாய
உனக்கு வலது புறத்து மீசையாது
இசையாதே
என் வல்லையம் போல் இருக்குதாப்பா. என் இடது புறத்து மீசையாது
இசையாதே
என் எட்டி போல இருக்குதாப்பா.
இருக்கிறப்பாய
உனக்கு வலது புறத்து சிங்கலீல
திங்களிலே
அந்த வர்ணனோட அச்சாரமா.
அச்சரமாய.